அரசியல் கட்சி தலைவர்கள் இன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களை இவர்கள் இன்று இங்கே பகுதியில் பார்க்கலாம்.
தேனி மக்களவைத் தொகுதி வேட்பாளர் ரவீந்திரநாத் குமாரை ஆதரித்து அலங்காநல்லூர் கேட், சோழவந்தான் பகுதிகளில் காலை எட்டு முப்பது மணிக்கும் பத்து மணிக்கும் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகேயும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொள்கின்றார். விருதுநகர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமியை ஆதரித்து செக்கானூரணி, திருமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் காலை ஒன்பது பதினைந்துக்கு முதல்வர் பழனிசாமி வாக்கு சேகரிக்கவுள்ளார். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதிமுத்துவை ஆதரித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இரவு ஏழு நாற்பத்து ஐந்திற்கு வாக்கு சேகரிக்கவுள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தூத்துக்குடியில் காலை ஒன்பது முப்பதுக்கு பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். திருநெல்வேலி தொகுதி வேட்பாளர் மனோஜ் பாண்டியனை ஆதரித்து ஓ பன்னீர்செல்வம் தாழையுத்தி பகுதியில் மாலை நான்கு மணிக்கு பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். கன்னியாகுமரி தொகுதி வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து ஓ பன்னீர்செல்வம் நாகர்கோவில் பகுதியில் மாலை ஆறு நாற்பத்து ஐந்து மணிக்கு வாக்கு சேகரிக்கவுள்ளார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து திமுக தலைவர் ஸ்டாலின் விழுப்புரத்தில் காலை பத்து மணிக்கு நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். இதேபோல் ஆரணி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து திமுக தலைவர் ஸ்டாலின் ஆரணியில் மாலை ஐந்து மணிக்கு நடைபெறவுள்ள பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகின்றார். மதுரை தொகுதி அமமுக வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரையை ஆதரித்து மதுரையில் மாலை மூன்று மணிக்கு டிடிவி தினகரன் பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளார். விருதுநகர் தொகுதி அமமுக வேட்பாளரை ஆதரித்து திருப்பரங்குன்றத்தில் டிடிவி தினகரன் மாலை ஐந்து மணிக்கு வாக்கு சேகரிக்கவுள்ளார். தென்காசி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தென்காசியில் மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து சீமான் நாகர்கோவிலில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கவுள்ளார். பிரதமர் மோடி ஒடிஷா மாநிலம் சுந்தர்கர் மாவட்டத்தில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் காலை பத்து மணிக்கும் அதனையடுத்து சோனேபூர் மாவட்டத்திலும் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நானேத் என்ற பகுதியில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கின்றார்.